Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா பாவமாக இருக்குது. தமிழை நினச்சா ரொம்ப பாவமாக இருக்குது. இப்போ என்னான்னு கேட்டாக்கா கிளம்பி மேகனா வீட்டுக்கு போகிறாங்க. தமிழ் போய் மன்னிப்பு கேட்கணும், எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குது, தெரிஞ்சும் தெரியாமலும் நான் அவங்க வந்துட்டு என்னை ஆசைப்பட்டுட்டாங்க, இதனால் இப்போ அவங்க வந்துட்டு ரொம்ப வேதனையில் இருக்காங்க, அதுக்கு நான் ஒரு காரணமாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கே போகிறாங்க. போன உடனே டக்குன்னு என்னென்னா அந்த கமலாமா இருக்குது, அது ஒரு அப்பா, அது பேசுகிற பேச்சு தாங்க முடில. அதுக்கப்புறம் மேகனா என்ன சவுண்டுன்னு கேட்டு மேலேருந்து கீழே இறங்கி வராங்க. வந்தோடனே எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்டு தமிழை வாடா போடான்னு பேசுகிறாங்க. அவன் பேசினோடனே இங்கே எதுக்காகடா வந்த போடோம் அப்படி இப்படின்னு பேசினோடனே ஒரு கட்டத்துக்கு மேலே சரஸ்வதியால் கண்ட்ரோல் பண்ணவே முடில. செம கேள்வி கேட்டு விட்டுறாங்க பிடிச்சி. சரஸ்வதி, படித்த பொண்ணு தானே நீ, உனக்கு மூளை இல்லை, அவர் என்னைக்காவது ஒரு நாள் வந்து உன்னை நான் லவ் பண்ணுறேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்னு என்ன அவர் வாயில வந்து சொல்லியிருக்காரா, சொன்னாரா? எதுவுமே கிடையாது. நீயாவே எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டு அவருக்கு கல்யாணம் ஆகலைன்னு நீயாவே நினச்சிக்கிட்ட, நீயாவே அவர் உன்னை லவ் பண்ணுறாருன்னு நீயாவே நினச்சிக்கிட்டு கடைசியாக பழியை ஃபுல்லாக அவர் மேலே தூக்கி போட்டுக்கிட்டு இருக்க. அவர் என்ன உன்னை வந்துட்டு கட்டின பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு உன்னை வந்து அவர் வாயிலேருந்து நான் எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி உன்னை ஏமாத்துனாரா அப்படின்னு சொல்லி கழுவி கழுவி ஊற்றுறாங்க சரஸ்வதி. வந்துட்டு கொஞ்சமாவது என்னமோ பழி வாங்குறேன் எனக்கு அப்படி இப்படி எல்லாரையும் தெரியும்னு சொல்லி என்னமோ ஓவராக என்னமோ பேசிக்கிட்டு இருக்க. எல்லாம் வந்துட்டு கடவுளுக்கு தெரியும் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு, நமச்சு தான் காரணம்னு சொல்லி அவர் அவ்வளோ அளவுக்கு பணிஞ்சு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. நீ அதெல்லாம் விட்டுட்டு என்னமோ தமிழை வாடா போடான்னு அவ்வளோ பேச்சு பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி சரஸ்வதிக்கு செம செம கடுப்பு வந்துச்சு. பிடிச்சி திட்டி விட்டுறாங்க. திட்டி அந்த இடத்துல அர்ஜுன் வேற வராரு. அர்ஜுன் வாங்க அர்ஜுன் அப்படிங்கிறாங்க மேகனா. கடைசியாக வந்துட்டு அன்னைக்கு வந்துட்டு தமிழ் கூட இருந்துக்கிட்டு அர்ஜுனை வெளியில் அனுப்புனாங்க. இன்றைக்கி அர்ஜுன் கூட இருந்துக்கிட்டு தமிழை வெளியில் அனுப்புகிறாங்க. அவங்க அப்படி இப்படின்னு சவால் விட்றாங்க. இன்னையிலேருந்து உன் அழிவு காலம் ஆரம்பம் பாரு அப்படி இப்படின்னு சொல்லி சவால் விட்டுக்கிட்டு இருந்தாங்க மேகனா. சரஸ்வதி சொல்லிட்டாங்க, நீ சொல்கிறதெல்லாம் நடக்காது, நேர்மைக்குன்னு ஒரு இது இருக்குது, நாங்கள் உண்மையாக தான் இருக்கோம், உன்னை ஏமாற்றணுன்னு அவர் கனவுல கூட நினச்சது கிடையாது. என்ன வந்து நான் அவர் மனசுக்குள்ளே நான் தான் இருக்கேன், எந்த ஒரு பொண்ணையும் அவர் அவ்வளோ இதாக நினச்சது கிடையாது, நீ தேவையில்லாமல் நீ நினச்சிக்கிறது எதுவுமே நடக்க போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு கார் சாவியை கொண்டே தமிழ் கொடுத்துட்டு, ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன் மேகனா, நீங்கள் இவனை நம்புறீங்க, என் மேலே உள்ள கோவத்தில் வந்து நீங்கள் அர்ஜுனை நம்புறீங்க, கடைசியாக வந்துட்டு தேவையில்லாமல் உங்கள் பேரை நீங்கள் கெடுத்துக்க போகிறீங்க அப்படின்னு தமிழ் சொல்லிவிட்டு அதோட வெளியில் வந்துடுறாரு. வெளியில் வந்துட்டு வீட்டில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி அது நல்ல தேவதை தேவதைன்னு சொன்னார், தேவதை கிடையாது பிசாசு அது, அது அவள் வந்துட்டு அவளோட இன்னொரு முகம் இன்றைக்கி தான் தெரிஞ்சிருக்கு, இவ்வளோ நாளாக தமிழ்கிட்ட அவள் தான் நடிச்சிக்கிட்டு இருந்திருக்கா நல்லா மாதிரி, அவள் மனசுக்குள்ளே அவளாவே ஆசையை வளர்த்துக்கிட்டு இன்றைக்கி தமிழ் மேலே பழியை தூக்கி போட்டா, பிடிச்சி கண்ணாமண்ணான்னு திட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சரஸ்வதி டென்ஷனாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தமிழ் சொல்கிறாரு, என்னதான் இருந்தாலும் நம்ம பக்கமும் வந்து தப்பு இருக்குல்ல, நமச்சி இதை மாதிரி பண்ணதுனால தானே அவங்கள இப்படி அப்படிங்கிற மாதிரி அவர் குற்ற உணர்ச்சியிலே இருக்கார் தமிழ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்துட்டு ஆர்ட்ரு முடித்து பெரிய கம்பெனிக்கு அனுப்பிட்டாங்க. திரும்ப அடுத்த ஆர்டருக்கு அவங்க எதுவும் வந்துட்டு பதில் அனுப்பலை. உடனே நேரில் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு சரஸ்வதி, கார்த்தி எல்லாம் கிளம்பி போகிறாங்க. போய் பார்த்தாக்கா அந்த இடத்துல அந்த சிஓ இருக்கார்ல, அவர்கிட்ட என்ன சார் ஆர்ட்ரு நல்லபடியாக வந்துருச்சுல்ல சார், திரும்ப செய்கிறதுக்கான ஆர்ட்ரு நீங்கள் திரும்ப கொடுத்தா தானே வேலையை ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்னோடனே, இல்லை இதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு உங்கள்கிட்ட பிரேக்கப் பண்ணுறோம், இதுக்கப்புறம் ஆர்ட்ரு உங்களுக்கு கொடுக்க மாட்டோம், உங்கள் ஆர்டரை நாங்கள் அர்ஜுன்கிட்ட மாற்றி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த சிஓ சொல்கிறாரு. எங்கள் மேலே எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது, எதுக்காக நீங்கள் எங்கள் ஆர்டரை கேன்சல் பண்ணுறீங்கன்னு கார்த்தி கேட்குறாரு. ஆமாம், மேகனா மேடம் சொன்னதுனால தான் நாங்கள் வந்துட்டு ஆர்டர் கொடுத்தோம், உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதோ பர்சனலாக பிரச்சனையாமே, அதனால் எங்கள் சேர்மேன் உங்களுக்கு கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டாருன்னு அவங்க சொல்லிட்டாரு. அந்த இடத்துல வராங்க மேகனா. மேகனா வந்து சிஓ வந்துட்டு எந்திரிச்சிட்டு இடம் கொடுக்குறாரு. அந்த சிஓ உட்காந்துருந்த சேரில் உட்காந்துக்கிட்டு, என்ன தமிழ் என்ன விஷயம், இங்கே எதுக்கு வந்திருக்க, ஆர்டர்லாம் கொடுக்க முடியாது, நான் சொல்லி தான் உனக்கு இங்கே ஆர்டர் கொடுத்தாங்க, கிளம்பு அப்படின்னோடனே, இதுக்கப்புறம் உனக்கு இங்கே இல்லை எந்த கம்பெனிக்கு போனாலும் உனக்கு ஆர்டர் கிடைக்காது, இதுதான் உனக்கு முதல் அடி அப்படின்னு சொல்லி மேகனா தெனாவட்டாக பேசுகிறாங்க. அந்த இடத்துல அர்ஜுன் வந்து தெனாவட்டாக பேசுகிறாரு. உடனே சரஸ்வதி சொல்கிறாங்க, தமிழை நம்பி அவ்வளோ ஒர்க்கர் இருக்காங்க, அவ்வளோ பேர் வாழ்க்கையும் வீணாக்கியிருக்க, இப்போ நீ வந்துட்டு இப்போ அவரை பழி வாங்குறேன்னு நினச்சிட்டு அவ்வளோ பேர் வயித்தெரிச்சலையும் வாங்கி கொட்டிக்கிட்டு இருக்க. தமிழுக்குன்னு ஒரு நேர்மைன்னுங்கிறது ஒன்று இருக்குது, கண்டிப்பாக அந்த நேர்மைக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஆர்டர் கிடைக்கும், கண்டிப்பாக அவர் வாழ்க்கையில் வந்துட்டு அவர் முன்னுக்கு தான் வருவார். நீ சும்மா அந்த தேவையில்லாமல் பழி வாங்குறேன் கிளி வாங்குறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் உன் டயத்தை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காத. உன் கூட்டம் உன் பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் நரி கூட்டம், அவர் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் நேர்மையானவங்க இருக்காங்க, கடவுள்னு ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லி சரஸ்வதி பேசுகிறாங்க. ஆனால் தமிழ் எதுவும் பேசலை. ஆனால் தமிழ் திரும்ப திரும்ப சொல்கிறாரு, இப்போ கூட நான் உங்கள் மேலே உள்ள ஒரு மதிப்பில் சொல்கிறேன், என் மேலே உள்ள கோவத்தில் நீங்கள் அந்த அர்ஜுன் கூட சேர்ந்து உங்கள் பேரை நீங்களே கெடுத்துக்காதீங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. உன் வேலையை பார்த்துட்டு போடா, உன்னை நம்பினதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. வாடா போடா வாடா போடான்னு. பாவம் தமிழ் ஆர்டரும் கேன்சல் ஆகிட்டு, அவங்க மாமா தண்டசோறு மாமா உள்ளே இருந்தவரையும் வெளியில் எடுத்துட்டாங்க. இப்போ அர்ஜுன் கூட சுற்றிக்கிட்டு இருக்காங்க மேகனா. இதுக்கப்புறம் எங்கே போய் ஆர்டர் வாங்க போகிறதுன்னு தெரியாமல் தமிழும் சரஸ்வதியும் கார்த்தியும் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த நமச்சி பண்ண ஒரு வேலையால் எவ்வளோ பெரிய பிரச்சனை பார்த்தீங்களா? நமச்சி வந்து தமிழ் பிஸ்னஸில் பெரிய ஆளாக ஆகணும்னு நினச்சிக்கிட்டு பண்ணார். இன்றைக்கி மொத்த பேரும் கெட்டு போய் இருந்த கையில் இருந்த பிஸ்னஸும் போயிடுச்சு. இந்த நமச்சிக்கு தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு அவர் எங்கேயோ போயிட்டார். கடைசியாக வந்து பாதிக்கப்பட்டது தமிழ். இப்போ வந்துட்டு மேகனாவோட உண்மையான முகம் இதுதாங்கிறத இப்போ தான் தமிழ் புரிஞ்சுக்கணும். இப்போ கூட அவர் குற்ற உணர்ச்சியில் தான் நிற்கிறாரு. இப்போ கூட வந்துட்டு அந்த பாவம் பாதிக்கப்பட்டதுனால தான் மேகனா இப்படி பேசிகிட்டு இருக்காங்க, உண்மையிலே அவங்க நல்லவங்க தான் நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் வந்துட்டு மேகனாவோட கேரக்டர் வந்து அந்தளவுக்கு மோசமானவங்க இல்லை, நல்லவங்க தான். அவங்க வந்து ஏமாந்துட்டதுனால அந்த கோவத்தை வந்து இப்படி வெளிக்காட்டுறாங்க. அவங்கள அங்கே ஒருத்தங்க ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்கங்கிறது இன்னும் அவங்களுக்கு தெரில. அர்ஜுன் இப்போ நல்லவராக தெரிவார். அங்கிள் இதுக்கும் தலைமை தாங்கிறவர் அங்கே அங்கிள் ஏமாற்றிக்கிட்டு இருக்காரு மேகனாவை, அது இன்னும் தெரியல. அது என்றைக்கு தெரிய போதோ அன்றைக்கி தான் அவங்க தமிழை பற்றி தெரிஞ்சிக்க போகிறாங்க, பார்க்கலாம். ஆனால் வந்து சரஸ்வதி இன்றைக்கி பேசுனது தான் வேறு லெவலாக இருந்துச்சு. தமிழுக்காக அவங்க பேசுனது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் மேகனா வந்து அர்ஜுன் கூட சேர்ந்துக்கிட்டு கொஞ்ச நாள் போட போகிற ஆட்டத்தில் அது என்னென்ன பண்ண போகிறாங்களோ தெரில, பார்க்கலாம். ஆனால் அர்ஜுனுக்கு இப்போ நான் ராகினி இதெல்லாம் பார்க்குறாங்களா இல்லையா, இதெல்லாம் பார்த்துட்டு கண்டுபிடிக்கணும் அவங்க. பாவம் தான். ஆனால் தமிழை பார்த்தா இன்றைக்கி ரொம்ப பாவமாக இருந்துச்சு. ஒரு மனுஷனுக்கு அடி மேலே அடி விழுந்தா என்ன பண்ணுவார்? அதுக்கு தான் புது பணக்காரங்களோடலாம் நம்ம போய் ஜாயிண்ட் ஆகக்கூடாது. நம்ம ரூட்டில் நம்ம போய்கிட்டே இருக்கணும். திடீர்னு போயிட்டு பிஸ்னஸ் பார்ட்னராக ஒருத்தர் டக்குன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா இவர் நம்பக்கூடாது. ஐயோ நம்ம மேலே என்ன 4 நாள் 5 நாள் தான் பழகியிருக்காங்க, அதுக்குள்ளே திடீர்னு என்னன்னா நம்மளை வந்து பிஸ்னஸில் பார்ட்னர் ஆக்குறாங்களே, அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கும், ஏது காரணம் இருக்கும், எதுவுமே அவர் கேட்கல கொள்ளல. உண்மையிலே ஃப்ரெண்ட்ஷிப்பில் தான் அவர் பண்ணிகிட்டு இருக்காங்க போல் மேகனான்னு நினச்சிட்டு இவர் நம்பினார். கடைசியாக அவங்க மனசுக்குள்ளே தப்பான ஒரு எண்ணத்தை வளர்த்துக்கிட்டு அவங்க இப்போ தமிழை பழி வாங்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அர்ஜுன் மேகனா கூட்டணி சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. தமிழ் வந்துட்டு ஏற்கனவே அவர் சமாளித்து வந்துடுவார், அவருக்குன்னு ஆர்டர் கொடுக்க ஆளாக இருக்க மாட்டாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.